எழுத்தாளர் ஜெயமோகன் அவர்களின் கட்டுரை ஐரோப்பா - நுண்ணோக்கிகள். மலையாள நகைச்சுவை படம் ஒன்றில் கதாநாயகனுக்கு சி ஐ டி வேலை கிடைக்கிறது. தனியார் நிறுவனத்தில். உடனே அவன் சென்று நீளமான மழைச் சட்டை, உயரமான தொப்பி, தோல் கையுறைகள், முழங்கால் வரை வரும் சேற்றுப் பாதுகைகள் வாங்கிக் கொண்டு அணிந்து கொள்கிறான். திருவனந்தபுரம் தம்பானூர் வழியாக மே மாத வெயிலில் அதை போட்டபடி சிந்தனையில் ஆழ்ந்து நடக்கிறான். நான் லண்டனில் தெருக்களில் நடக்கும் பொழுது எனக்கு சுற்றும் நடப்பவர்கள் பெரும்பாலானவர்கள் ரகசிய உளவாளிகள் என்னும் மனப்பிராந்திக்கு ஆளானேன். லண்டனே துப்பறிவாளர்கள் நகரம் என்று தோன்றியது. பெரும்பாலானவர்கள் நான் அறிந்த துப்பறிவாளர்களின் உடைகளையே அணிந்திருந்தனர். எஞ்சியவர்கள் குற்றவாளிகளின் உடையை அணிந்திருந்தனர். அத்துடன் அந்த பழமையான வீடுகள், கல்வேய்ந்த தெருக்கள், மெல்லிய மழை ஈரம் எல்லாமே மர்மங்களை ஒளித்து வைத்துக் கொண்டிருப்பவை. நம்மில் பெரும்பாலானவர்களுக்கு ஆங்கில வாசிப்பே துப்பறியும் கதைகள், சாகசக் கதைகள் வழியாகத்தான் தொடங்கியிருக்கும். அதுவே எளிய வழி. மொழி நம்மை படுத்தி எடுத்தாலும் என்ன நிகழ்கிறது என்று அறிவதற்கான ஆவல் வாசிக்க செய்திருவோம். லண்டனில் இருந்து பிரிக்க முடியாதவர்கள் ஷெர்லாக் ஹோம்ஸ், ஜேம்ஸ் பாண்ட். இளமையில் நான் ஒய் எம் சி ஏ நூலகத்தில் பழைய தாள் குவியலில் ஏதோ வெள்ளையர் வாசித்து தூக்கி போட்ட எர்ல் ரெட் பிக்கர்ஸ் எழுதிய சார்லி சான் துப்பறியும் நாவல்களின் பெருந்தொகை ஒன்று கிடைத்தது. அடுத்த இருபது ஆண்டுகளில் எங்கள் நூலகமே அழிந்துவிட்டிருந்தாலும் அது மட்டும் என் கையில் எஞ்சியிருந்தது. சார்லி சான் என் இளமையின் நாயகன். அவரைவிட அவர் செயல்பட்ட ஹோனாலூலு போன்ற நான் முற்றிலும் கற்பனையில் உருவாக்கிக் கொள்ள வேண்டிய நிலங்களின் நிலங்கள் பெரிதும் கவர்ந்தன. உலக மொழிகளின் இலக்கியத்தை கூர்ந்து பார்த்தால் பிரிட்டிஷ் இலக்கியத்திற்கு மட்டும் ஒரு சிறப்பு உண்டு என்பதை காணலாம். வெறும் பொழுதுபோக்கான எழுத்து என்ற தனி வகைமை அங்கு மிகுதி. சொல்லப்போனால் இன்று உலகை ஆளும் வணிக எழுத்தின் எல்லா வகை மாதிரிகளும் பிரிட்டிஷ் இலக்கிய சூழலில்தான் தொடங்கின. பேய்க்கதைகள், துப்பறியும் கதைகள், உளவாளிக் கதைகள், குற்ற பரபரப்பு கதைகள், அறிவியல் புனைக்கதைகள் ஆகிய அனைத்துக்கும் மிக தொடக்ககால மாதிரிகள் பிரிட்டிஷ் இலக்கியத்தில் உள்ளன. இவை ஒவ்வொன்றிலும் ஓரிரு பெரும் படைப்பாளிகளை நாம் பிரிட்டிஷ் இலக்கியத்தில் குறிப்பி குறிப்பிட முடியும். சரித்திர கதைகளுக்கு வால்டர் ஸ்காட், சாகச கதைகளுக்கு டேனியல் டீபோ, துப்பறியும் கதைகளுக்கு Sir Arthur Conan Doyle, Sherlock Holmes.
உளவாளி கதைகளுக்கு இயான் பிளாங் பிளமிங், ஜேம்ஸ் பாண்ட். பேய் கதைகளுக்கு பிராம் ஸ்டாக்கர், டிராகுலா. அறிவியல் கதைகளுக்கு மேரி ஷெல்லி, பிராங்கன்ஸ்டைன். பிரிட்டிஷ் இலக்கியத்தில் இவை உருவாக காரணங்கள் பல. முதன்மையாக ஆங்கிலம் பதினெட்டாம் நூற்றினா நூற்றாண்டில் உலக மொழியாக ஆகத் தொடங்கியது. அதற்கு உலகமெங்கும் வாசகர்கள் உருவானார்கள். ஆகவே பத்தொன்பதாம் நூற்றாண்டின் நூல் வெளியீடு பிரிட்டனில் மிகப்பெரிய தொழிலாக ஆகியது. அது பரவலாக வாசிக்கப்படும் எழுத்துக்கான தேவையை உருவாக்கியது. அதன் எல்லா வகை மாதிரிகளும் சோதனை செய்யப்பட்டு பார்க்கப்பட்டன. அவை பின்னர் அமெரிக்காவில் பேருரு கொண்டன. பிரிட்டன் மீது ஒரு மாபெரும் பூத கண்ணாடியை வைத்து பார்ப்பதே பல சமயம் அமெரிக்காவாக தெரிகிறது. பிரிட்டனில் முளைப்பவை அமெரிக்காவில் பல்கி பெருகி பெருந்தொழிலாக ஆகிவிடுகின்றன. அதைவிட முக்கியமான காரணங்கள் இவ்வகை கேளிக்கை எழுத்து உருவானமைக்கு பின்னணி இருக்க வேண்டும். வரலாற்றையும் சமூகவியலையும் இலக்கியத்தையும் ஒருங்கிணைத்து பார்க்கும் ஆய்வாளர்கள்தான் அதை பற்றி உசாவ வேண்டும். புது பார்வையில் இரு சமூகவியல் காரணங்களை சொல்லலாம். அக்கால பிரிட்டனின் மாபெரும் விருந்து அறை பேச்சுகள் இவ்வகை எழுத்துக்கான தேவையை உருவாக்கியிருக்கின்றன. நெடுநேரம் நீளும் விருந்துகளில் கதைகளும் கவிதைகளும் வாசிக்கும் வழக்கம் இருந்திருக்கிறது. அத்தகைய கூட்டு வாசிப்பில் நுண்ணிய அவதானிப்புகளுக்கு தேவையில்லாமலேயே சற்றென்று உச்ச உணர்ச்சியை உருவாக்கும் கதைகள் விரும்பப்பட்டிருக்கின்றன. இன்னொன்று, பிரிட்டிஷ் பேரரசின் ஊழியர்களாக உலகமெங்கும் சென்ற ஆங்கிலேயருக்கு அந்த நூல்கள் பிரிட்டனின் நினைவை மீட்டுபவனாக இருந்தன. அவர்களில் பெரும்பாலானவர்கள் முதல் தலைமுறையில் கல்வியறிவு பெற்றவர்கள். ஆகவே மொழி நுண்ணுணர்வோ இலக்கிய பயிற்சியோ அற்றவர்கள். அவர்களுக்கான எழுத்து தேவைப்பட்டிருக்கலாம். மேலும் ஆழ்ந்த ஒரு பண்பாட்டு காரணம் இருக்குமென நான் எண்ணுகிறேன். பிரிட்டன் சீர்திருத்த கிறிஸ்துவத்தின் நிலம். நவீன ஜனநாயக கருத்துகளும் மத சீர்திருத்த கருத்துக்களும் பகுத்தறிவு விவாதமும் அங்கே இரு நூற்றாண்டு காலம் பேசப்பட்டிருக்கின்றன. அந்த தளத்தில் நின்றபடி சென்ற மத ஆதிக்கத்தின் இருண்ட காலத்தை பார்க்கையில் உருவாகும் அச்சமும் ஒவ்வாமையும் அவர்களின் உள இயல்புகளில் உறைந்துள்ளன. அந்த அச்சத்தையும் ஒவ்வாமையையும் பிரிட்டிஷ் பேய்க்கதைகள் பயன்படுத்திக் கொள்கின்றன என்று தோன்றுகிறது. பிராம் ஸ்டாக்கரின் டிராகுலாவே அதற்கு மிகச் சிறந்த உதாரணம். மத்திய கால ஐரோப்பா அவர்களின் கெட்ட கனவுகள் பரவிய நிலம். இன்னொரு கோணத்தில் பார்த்தால் நவீன அறிவியலை புனைவுகள் சந்திப்பதின் விளைவாக துப்பறியும் கதைகளும் குற்றக்கதைகளும் உளவாளி கதைகளும் உருவாகின்றன என்ற எண்ணம் ஏற்படுகிறது.
ஆத்தர் கானன் டாயில் துப்பறி கதைகளைப் பற்றியும் அகதா கிறிஸ்டியின் நஞ்சை பற்றியும் எழுதுவதை வாசிக்கையில் உருவாகும் எண்ணம் இது. குற்றம், துப்பறிதல் இரண்டிலுமே அறிவியல் செய்திகள் வெற்றிகரமாக பயன்படுத்தப்பட்ட படைப்புகளே பெரும் புகழ் பெறுகின்றன. ஆனால் செய்திகளை விட முக்கியமானது சிறிய தகவல்கள் ஊடாக துப்பறிந்து உண்மையை சென்றடையும் அந்த பயணம். அது அறிவியலில் இருந்து தத்துவத்தில் இருந்தும் இலக்கியத்திற்கு வந்தது. பேராசிரியர் ஜேசுதாசன் பிரிட்டிஷ் இலக்கிய விமர்சகராக ஐ ஏ ரிச்சர்ட்சனின் மேல் பெரும் ஈடுபாடு கொண்டவர். ஐவர் ஆம்ஸ்ட்ராங் ரிச்சர்ட்ஸ் ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி மூணு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பது வரை நவீன இலக்கிய விமர்சகத்தின் பிதாமகர்களில் ஒருவர். இலக்கிய படைப்பை நுணுகி ஆராய்ந்து அதில் ஆசிரியரின் நோக்கத்தை, அவருடைய உத்திகளை, அவர் தன்னை கடந்து செல்லும் தருணங்களை கண்டடைவது அவருடைய விமர்சன முறை. படைப்பில் ஒளிந்திருக்கும் சிறு சிறு தகவல்கள் கூட கருத்தில் கொண்டு படைப்பாளி நுட்பமாக ஒளித்து வைத்தவற்றை கண்டுபிடித்து விரித்து கொண்டு வாசிக்கும் இந்த முறையே பின்னாளில் அமெரிக்காவில் புது திறனாய்வு முறையாக உருவாகியது. இது பிரதி ஆய்வு விமர்சன முறை எனப்படுகிறது. ரிச்சர்ட்சனின் நூல் ஒன்றில் தலைப்பே அவருடைய வழிமுறையை தெளிவாக காட்டுகிறது. The meaning of meaning. I A Richards பற்றி பேசுகையில் ஜேசுதாசன் சிரித்தபடி சொன்னார், அவரு ஷெர்லாக் ஹோம்ஸ் அல்லவா? கிண்டலாக அல்லாமல் நேரடியாகவே அவ்வாறு விளக்கினார். பதினெட்டாம் நூற்றாண்டு பிரிட்டிஷ் சிந்தனையை ஆட்கொண்டிருந்த மைய எண்ணம் என்பது புறவயமானது. எதையும் தர்க்கபூர்வமாக அணுகுவது, புறவயமான ஆதாரங்களை நுட்பமாக சேகரித்து அவற்றை தொகுத்து ஒரு விரிவான சித்திரத்தை உருவாக்கி அதன் சாரமாக ஓர் உண்மையை உருவாக்குவது. இரண்டு மூலங்களிலிருந்து தொடங்கியது இந்த ஆய்வு முறை. ஒன்று இறையியல், மற்றொன்று அறிவியல். அன்றைய சீர்திருத்தவாத கிறித்துவம், விவிலியம் முதலான மத நூல்களை நுட்பமாக ஆராய்ந்து தரவுகளின் அடிப்படையில் கத்தோலிக்கர்களுடன் விவாதித்து மூன்று நூற்றாண்டு காலம் நீடித்த அந்த பெரு விவாதம் இறையியலில் ஆக்ஸ்போர்டு இயக்கம் போன்ற ஏராளமான தரப்புகளை உருவாக்கியது. பிரதி ஆய்வு விமர்சனம் என்னும் பார்வையின் ஆரம்பமே அதுதான். அந்த விமர்சன முறை பின்னர் தத்துவத்திலும் இலக்கியத்திலும் வீரோன்றியது.
பிரிட்டிஷ் அறிவியலாளரான பிரான்சிஸ் பேகன் நவீன அறிவியல் முறைமைகளின் தொடக்கப்பள்ளி என்பார்கள். பதினெட்டாம் நூற்றாண்டில் நிரூபணவாத அறிவியல் கிடைக்கும் தரவுகளை தொகுப்பதிலும் அவற்றை கொண்டு ஊகங்களை நிரூபிப்பதிலும் அவற்றின் எதிர்த்தரப்புகளுடன் விவாதித்தலிலும் தெளிவான முறைமைகளை உருவாக்கி கொண்டிருந்தது. இவ்விரு முன்னோடி மனநிலைகளின் இலக்கிய வெளிப்பாடுதான் பிரிட்டிஷ் குற்றப் பரபரப்பு எழுத்துக்களிலும் துப்பறியும் எழுத்துக்களிலும் எழுந்தது. அதன் மிகச்சிறந்த முன்னோடி ஷெர்லாக் ஹோம்ஸ் தான். இன்று துப்பறிவாளருக்குரிய ஒரு தொல் படிமமாகவே அவருடைய பெயரும் தோற்றமும் மாறிவிட்டிருக்கிறது. ஷெர்லாக் ஹோம்ஸ் வெறும் துப்பறிவாளர் அல்ல. அவர் மிக மிக பிரிட்டிஷ்தனமான ஒரு நிகழ்வு. பத்தொன்பதாம் நூற்றாண்டின் பிரிட்டிஷ் தன்மையின் ஓர் அடையாளம். பத்தொன்பதாம் நூற்றாண்டின் தொல்லியலாளர்கள், வரலாற்றாய்வாளர்கள், ஆட்சியாளர்கள், சட்ட நிபுணர்கள் அனைவரிடமும் நாம் கொஞ்சமேனும் ஹோம்ஸை பார்க்க முடியும். யோசித்து பாருங்கள். கார்ட்வெல், திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம். J H Nelson, Madura country manual. மா மார்டிமர் வீலர் அனைவருமே ஒரு வகையான ஷெர்லாக் ஹோம்ஸ் தானே. ஐரோப்பாவின் இந்த நுண்ணோக்கி விழிகள்தான் நமக்கு ஒரு புறவய வரலாற்றை உருவாக்கி அளித்துள்ளன. நம் தொன்மையை நவீன முறைமைகளை கொண்டு தொகுத்து நமக்கு அளித்துள்ளன. நாம் நம்மை பார்க்கும் பார்வையையே அவைதான் ஒரு வகையில் வரையறை செய்துள்ளன. ஐரோப்பாவின் உணர்ச்சிகளற்ற புறவயப் பார்வையின் அடையாளம் ஹோம்ஸ். மருத்துவரான சர் ஆர்த்தர் கானன் டாயில் எழுதிய துப்பறியும் கதாநாயகன் ஷெர்லாக் ஹோம்ஸ். கானன் டாயில் ஏராளமாக எழுதியிருந்தாலும் ஷெர்லாக் ஹோம்ஸ் வழியாகவே வரலாற்றில் இடம்பெற்றார். Conan Doyle A Study in Scarlet என்ற கதையில் ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஒன்று ஒன்னில் முதல் முறையாக தோன்றினார். ஹோம்ஸின் இயல்புகளை மிக துல்லியமாக ஆசிரியர் வரையறை செய்தமையால்தான் அவர் அத்தனை புகழ் பெற்றார் என்று தோன்றுகிறது. ஹோம்ஸ் ஒரு பொஹீமியன் வாழ்க்கை போக்கு கொண்டவர் என்று ஒரு முறை வாட்சன் ஓரிடத்தில் சொல்கிறார். வெளியே நோக்கிய உள்ளம் கொண்டவர், ஆனால் தனித்தவர், நெருக்கமானவர்களுடன் மட்டுமே இருக்க விரும்புபவர், மிக மிக தூய்மையான பழக்க வழக்கங்கள் கொண்டவர், பிரிட்டிஷ் கனவானுக்குரிய மென்மையான குரலும் மரபான பேச்சு மொழியும் கொண்டவர், கிண்டலாக மாறாத உள்ளடங்கிய நகைச்சுவை கொண்டவர், தத்துவம், மதம் ஆகியவற்றில் அறிவார்ந்த ஈடுபாடு கொண்டவர், ஆயுதங்களில் ஈடுபாடு கொண்டவர், ஆனால் வன்முறை மனநிலை அற்றவர், பெண்களிடம் மரியாதையாக பழகுபவர், ஆனால் அவர்களிடம் பெரிய ஈடுபாடு இல்லாதவர், அவர்களை இரண்டாந்தரமாக அறிவுள்ளவர்களாக எண்ணுபவர். மொத்தத்தில் ஒரு லட்சிய பிரிட்டிஷ் கனவான். ரெண்டாயிரத்தில் நான் ஹோம்ஸ் துப்பறியும் ஒரு கதையை எம்எஸ்ஐ கொண்டு மொழியாக்கம் செய்து சொல் புதிது இதழில் வெளியிட்டேன். தொடர்ச்சியாக நான் தெரிவு செய்த உலக சிறுகதைகளை எம் எஸ் மொழியாக்கம் செய்து சொல் புதிது இல் வெளியிட்டு வந்த காலம் அது. அவ்வரிசையில் இக்கதை வந்தது. இலக்கிய வாசகர்களை அதிர்ச்சியுற செய்தது. பின்னர் எம் எஸ் மொழியாக்கம் செய்த கதைகளில் தொகுதி வெளிவந்த போதும் இந்த கதை சேர்க்கப்படவில்லை. துப்பறியும் கதை எப்படி இலக்கியமாகும் என்று அன்று பலர் கேட்டார்கள். ஷெர்லாக் ஹோம்ஸ் கதையில் சில உயர்தர லட்சியமே என நான் பதில் சொன்னேன். அந்த விவாதம் எழ வேண்டும் என்றுதான் அக்கதையை மொழியாக்கம் செய்யப்பட்டது. ஹோம்ஸ் பல சமயம் குற்றத்தை மட்டும் துப்பறிந்து விடு விளக்குவதில்லை. அதற்கு பின்னால் இருக்கும் உளநிலையை நோக்கி செல்கிறார். எப்படி கண்டுபிடித்தார் என்பதை விட எதை கண்டுபிடித்தார் என்பது முக்கியமாக ஆகும் கதைகள் அவை. The adventure of wheeled lodger என்ற அக்கதையில் குருதி மணம் பெறும் சிம்மம் ஆழமான ஒரு படிமம் என்பது என் எண்ணம். அந்த அம்சத்தால் கானன் டாயில் வெறும் துப்பறியும் கதையாசிரியர் அல்ல, படைப்பாளி என நான் நினைக்கிறேன். லண்டனில் ஹோம்ஸுக்கு ஒரு நினைவு மாளிகை உள்ளது. லண்டனில் இருநூத்தி இருபத்தி ஒன்று பேக்கர் தெருவில் ஹோம்ஸ் வாழ்ந்ததாக கானன் டாயில் தன் நாவல்களில் குறிப்பிடுகிறார். கானன் டாயில் குறிப்பிட்ட அந்த வீடு இருந்ததா என்பதே ஐயத்துக்குரியது. அந்த எண் கொண்ட வீடு வெவ்வேறு கைகளுக்கு சென்றுவிட்டது. இப்பொழுது ஹோம்ஸ் வாழ்ந்த காலகட்டத்தை ஏறத்தாழ அதே போன்ற ஒரு கட்டிடத்தில் அப்படியே உருவாக்கி அதை ஒரு சுற்றுலா மையமாக ஆக்கியிருக்கிறார்கள். ஷெர்லாக் ஹோம்ஸ் சொசைட்டியால் அது இப்பொழுது நிர்வகிக்கப்படுகிறது. கேனன் டாயின் கதைகளின்படி ஹோம்ஸும் அவர் நண்பர் வாட்சனும் இங்குதான் தங்கியிருந்தார்கள் என்று உலகமெங்குமிருந்தும் பல நூறு ஹோம்ஸ் ஆர்வலர்கள் அங்கே வந்து கொண்டிருக்கிறார்கள். கீழ்த்தளம் கட்டணச்சீட்டு கொடுப்பதற்குரிய இடமாகவும் நினைவுப் பொருள்கள் விற்கும் இடமாகவும் உள்ளது. சிறிய இடுங்கலாக படிகள் வழியே மேலேறி சென்றால் முதல் தரம் ஹோம்ஸ் காலகட்டத்தின் அத்தனை பொருள்களுடனும் அவ்வண்ணமே பாதுகாக்கப்படுகிறது. எக்கணமும் வீட்டின் உரிமையாளரும் காப்பாளருமான திருமதி ஹட்சன் வந்து மன்னிக்க வேண்டும், உங்களுக்கு என்ன வேண்டும் என்று கேட்டுவிடக்கூடும் என்று தோன்றும். முதல் மாடியில் ஹோம்ஸ் அமர்ந்தபடி பைப் பிடித்தபடி பேக்கர் தெருவை நோக்கி கொண்டிருக்கும் வழக்கமான தொடக்க காட்சி நிகழும் முகப்பு அறை. பழமையான கணப்பு, தட்டச்சு பொறி, ஹோம்ஸின் ஆய்வகம், அங்கே அவருடைய துப்பறியும் கருவிகள், அவருடைய நீண்ட மழைக்கோட்டு, டீர் ஸ்டால்கர் தொப்பி, ஒவ்வொன்றும் இந்த ஒன்றரை நூற்றாண்டுக்குள் தொன்மத் தகுதியை அடைந்துவிட்டிருந்தன. அந்த சிறிய இல்லத்தில் ஹோம்ஸ் கதைகளின் சில கதைமாந்தர்களின் மெழுகு எழு சிலைகள் உள்ளன.
ஹோம்ஸின் ஆடைகளை அணிந்து கொண்டு புகைப்படம் எடுத்துக் கொண்டிருக்கிறார்கள் பயணிகள். எனக்கு அந்த வீடுதான் மேலும் ஆர்வமூட்டியது. அங்கே வாழ்ந்த மனிதர் எப்படி அக்காலகட்டத்தின் அடையாளமோ அதைப் போல ஒவ்வொன்றும் முந்தைய காலகட்டத்தில் உறைந்து போயிருந்தன. சென்ற காலம் போல அச்சமூட்டுவது வேறில்லை. அதை நாம் அருகே காண முடியும், உள்ளே நுழைய முடியாது. குழந்தைத்தனமான எண்ணமாக சிறு வயதில் உருவாகும் அந்த அச்சம் வயதாகும் தோறும் கூடி கூடி வருகிறது. அங்குள்ள பொருள்களை நோக்கிக் கொண்டே சென்று கொண்டிருந்தேன். இன்றைய லண்டனுக்கு மேலே காற்றென வீசி மறைந்த ஒரு காலகட்டத்தை மீண்டும் உருவாக்கி கொள்ள முயன்றேன். பெரிய தோலுறை போட்ட நூல்களை பூதக்கண்ணாடி கொண்டு நோக்கி ஆராயும் ஆய்வாளர்கள், விருந்தோம்பு மேசையில் அமர்ந்து மெல்லிய குரலில் விதா விவாதிப்பவர்கள், உலகமெங்குமிருந்து வரும் செய்திகளை வானொலியில் கேட்டுக்கொண்டிருப்பவர்கள், அறிவியலாளர்கள், தத்துவவாதிகள், துப்பறிவாளர்கள். இன்றைய லண்டனுடன் நமக்கு பெரிய உறவேதும் இல்லை. நமக்கு வந்து சேர்ந்து இன்றைக்கும் நம்மிடம் எஞ்சி இருப்பது அந்த பத்தொன்பதாம் நூற்றாண்டு லண்டன் தான். கட்டுரை தொடரும்.